Praise the Lord. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 18வது வசனம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருடைய அன்பான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகுவதாக. ஒரு முடிவுக்காக காத்திருக்கிறீங்க. மனுஷனாய் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு முடிவு இருக்கும். இந்த பூமியில் பிறக்கும் போதே ஒரு முடிவோடு பிறக்கிறோம். இறக்கும் போதும் சிலர் முடிவோடு இறக்கிறார்கள். சிலர் நம்முடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சே என்று சொல்லி வேதனைப்பட்டு இறக்கிறார்கள். வாழ்க்கையில் நன்மைகளை பார்க்க வேண்டும் நினைக்கிறவர்கள் முடிவுக்காக ஏக்குகிறவர்களாக இருக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, தேவன் என்ன சொல்லுகிறார்? நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் என்ன செய்தாலும் கர்த்தரை குறித்தான பயம் நமக்குள் இருக்க வேண்டும். ஆண்டவரை குறித்த பயம் நமக்குள் இருக்கும்போது நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவருடைய நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு விசேஷித்த கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாம் ஆஸ்வதிக்கப்பட வேண்டும். முடிவு பெறும் காலங்கள் எவ்வளவு இருக்கிறது. இயேசுப்படி அன்பான பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்ன அந்த ஜீவ வார்த்தையின் பிரகாரமாய் இயேசப்போடைய அன்பான கரம் நம்ம எல்லோரும் கூட இருப்பதற்கு ஒரு வீச இடம் கொடுக்க வேண்டும். தேவனுடைய மகிமையான கரம் கூட இருந்து கர்த்தருடைய அன்பான பிரசன்னம் நிரப்பி ஆஸ்வதிக்கப்படுவதற்கு கர்த்தர் உதவி செய்வார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆம், ஒரு முடிவான நேரத்துக்குள்ளே இருக்கிறோம். கர்த்தருடைய அன்பான ஆசீர்வாதம் எல்லோரையும் நிரப்பும் என விசுவாசிக்கிறேன். ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவர் சமூகத்தில் காத்துருங்க. ஒரு விசை ஊழியத்திற்காக நான் வெளியில் சென்றிருந்தேன். மன சோர்வுகளோடு இருந்தேன். ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று ஏக்கத்தோடு காத்திருந்தேன். கடைசியில் ஆண்டவருடைய கிருபை கடந்து வந்தது. அங்கிருந்த ஜனங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு அற்புதத்தையும் ஆசிரியையும் கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். அந்த முடிவு நன்மதிப்போடு இருந்தது. நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரை நம்புங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் விசேஷம் ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். தேவ சமாதானம் உண்டாகட்டும், கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும், ஆசீர்வதி பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.